Tenali Raman கதைகள் 73. அளவுகோல். விஜயநகர அரண்மனையில் ஒரு நாள் காலை கட்டிடக் கலைஞன் ஆரண்யன் என்பவன் மன்னரிடம் ஒரு கோரிக்கை வைத்தான். அரசே, அரண்மனைக்கு ஒரு புதிய மண்டபம் கட்ட ஆணையிட்டீர்கள். அதற்காக அங்குள்ள நிலத்தின் சரியான நீளத்தை மிகச்சரியாக அளவிட வேண்டும். ஆனால் என்னிடமுள்ள அனைத்து அளவுகோல்களும் பழுதாகிவிட்டன என்றான். Krishnadevarayar உடனே தீர்வு கேட்டு தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன் அமைதியாக நிலத்தை பார்த்தான். நிலம் நேராக இருந்தது. அதன் நடுவே ஒரு பெரிய புளிய மரம் இருந்தது. ஆரண்யன் சொன்னான், இந்த மரத்தை வெட்டிவிடலாம். ஆனால் அடுத்த நாள் அவன் கனவில் அந்த மரம் திடீரென ஒரு சத்தம் எழுப்பியது. என்னை வெட்ட வேண்டாம், நான் இங்கே நிழல் தருகிறேன், என்னால் யாருக்கும் தொந்தரவு இல்லை என்று மரம் தெளிவாக பேசியது. ஆரண்யன் அதிர்ந்தான். மரத்தை அகற்றக்கூடாது என்பது தெளிவாக புரிந்தது. தெனாலிராமன் மரத்தை கவனித்தபடி யோசித்தான். மரம் அசையாது, அளவுகோல் இல்லை, அதனால் நிலத்தை அளவிட முடியாத நிலை. தெனாலிராமன் புளிய மரத்தையே அளவுகோலாக்க முடிவு செய்தான். காலை பொழுதில் மரத்தின் நிழல் எவ்வளவு சென்றது என்று கவனித்தான். பிறகு தெனாலிராமன் தனது உயரத்தை, மரத்தின் நிழலின் நீளத்தை, பின்னர் மரத்தின் உயரத்தை கணக்கிட்டான். அதை வைத்து நிலத்தின் முழு நீளத்தையும் கண்டுபிடித்து ஆரண்யனுக்கு அளவு பட்டியலை கொடுத்தான். Krishnadevarayar திருப்தியடைந்தார். ஆரண்யன் ஆச்சரியப்பட்டான். புளிய மரம் அமைதியாக காற்றில் அசைந்து கொண்டிருந்தது. தெனாலிராமன் சொன்னான், அளவுகோல் இல்லை என்றாலும் நிழல் இருந்தால் போதும், நிழல் பொய்யாகாது. நீதி. அளவுகோல் இல்லை என்றாலும் புத்திசாலித்தனம் இருந்தால் உலகமே அளவுகோல் தான். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேனலே வளர்ந்துடும் இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.